ஓம்சக்தி திருச்சி மாவட்டம் வட்டம் திருமுருகன் நகரை சார்ந்த ரம்யா நவநீத கிருஷ்ணன் தம்பதிகள் திருமணமாகி ஆறரை ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாமல் நம்ம சேலத்து மகமாக யூடியூப்பில் பார்த்துட்டு நம்பிக்கையோடு தேடி வந்து அம்மாவாசை என்று கும்ப படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதிரிமே அம்மா கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்கள் முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க இந்த குழந்தை அங்கத்தில் கழுபணி இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல கல்வியில் சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைசேற்ற நான் வேண்டிக்கிறேன் மீண்டும் அடுத்த கருவ நிலையானதாக தக்க வச்சு அடுத்தது ஆண் வாரிசையும் கொடுக்க நான் வேண்டிக்கிறேன் இந்த வீடியோ பார்க்கின்ற பத்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க ஆறரை ஆண்டுகள் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு நம்பிக்கையோடு தேடி வந்து ஒரு கைப்பிடி பிரசாதம் கண்ணீர் சிந்தி மடியேந்தி வாங்கி சாப்பிட்டு உடனே மனம் இறங்கி அம்மா வரம் கொடுத்திருக்காங்க அம்மாவே மகளாக வந்து பிறந்திருக்காங்க இதே போல ஆயிரம் ஆயிரம் தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கலிவுகத தெய்வம் சமயபுர மாதிரி நம்ம சேலத்து மகமாய் ஈடெடுத்து கொடுத்துட்ருக்காங்க ஓம் சக்தி பராசக்தி